என் பொங்கல் லீவுக்கு எல்லாரும் எங்கள் பொண்டாட்டி பிள்ளையில பூரா ஊர் தேசத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் மட்டும் இந்த வீட்டிலேயே போட்டுக்கிட்டு எங்களை அடைச்சி போட்டு வச்சிருக்கீங்க. நான் சேலை பாருங்க, புது சேலையாக எடுத்து எடுத்து கட்டி வீட்டுக்குள்ளேயே கட்டிட்டு கட்டிட்டு கழட்டி போடுறேன். நேற்றும் புது சேலையை கட்டி வீட்டுக்குள்ளேயே கட்டிட்டு கழட்டி போட்டேன்.
அப்புறம் கழட்டி போட பூரா எதுக்குண்ணே?
ஆ,
எதுக்கு வெளியே கூட்டு போனா பூரா துவைக்கணும்ல.
எப்படி இருந்தாலும் கட்டிட்டோம்ல, அந்த துவச்சு போட்டல. அந்த பாருங்க, எல்லாரும் சோறுங்க அங்கே பூரா துவச்சு காயுது மேலே.
வெறும் சோத்தை காமிக்கிறேன்.
எப்படி தொங்கு அந்த மண்டையை உடைக்கிறத பாரு, பிள்ளை மண்டையை.
இங்கிட்டு வாழ.
ஏங்க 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 நான் சொல்கிறத கேளுங்க.
சொல்லுடி சொல்லு.
எல்லாரும் சும்மா வீட்டில் இருக்கிறவங்க கூட வாஷிங் மிஷின் வாங்கி தராங்க. இந்த பொங்கலுக்கு எனக்கு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தானே.
அப்ப நீ ஒண்ணு செய்யறியா?
ஆ,
பேண்ட்டு ஷர்ட் டி ஷர்ட் மாட்டிக்கிட்டு வா, கிரிக்கெட் விளாடுவோம். நானு என் மையன் நீனு கிரிக்கெட் விளாட நல்லா.
நீங்கள் ஒரு நான் சுடிதார் போடுறதுக்கு எனக்கு அனுமதி விடுங்க பார்ப்போம். அது பண்ணுறீங்கல்ல.
ஆமா, சுடிதார் போட்டாலும்
அப்புறம் பேண்ட்டு சீட்டை டிஷர்ட்டு போடு, பேண்ட்டு பேட்டு விளையாடுவாண்டா என்ன? அதெல்லாம் நக்கல் பேச்சு தானே.
நீ விளையாட வரமாட்டேங்குதா?
நக்கல் பேச்சு பேசாதீங்க சீமாப்பா. நான் சொல்கிறத கேளுங்க. எனக்கு வாஷிங் மிஷின் வாங்கி தருவீங்களா மாட்டீங்களா?
வாஷிங் மிஷின். ஏய் சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும். என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அங்கிட்டு?
அங்கே சண்டை போடுறதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எனக்கு முதல்ல பஞ்சாயத்து பண்ணி விடுங்க.
நான் துவைச்சுக்கிறேன். ஓகே.
உங்களை துவைக்க விட்டுட்டு நான் உட்காந்துக்கிட்டு இருந்தா அது நல்லா இருக்குமா?
ஆமா, ஆளுக்கு பாதியா வேலை செஞ்சாதானே நல்லது.
ஆளுக்கு பாதியா வேலை செய்யலாம் சிம்மாப்பா. வேலை பார்த்துட்டு வந்து இது ரொம்ப அதிகப்படியாக இருக்கு, ஊருக்குலாம் வலிக்குது சிம்மாப்பா.
ஆமா, இந்த வேலையும் பார்க்கணும் அந்த வேலையும் பார்த்தோம்னா தான் உடம்பு ஃபிட்டா இருக்கு. வேலை பார்த்துக்கிட்டே வந்துட்டு என்ன ரொம்ப அழுக்கா இருக்கும், கிரிஸ் கிரிசுமா இருக்கும். இதை வந்து இதுல போட்டு எடுத்தா நல்லா அழுக்கு போகாது.
கட்டி எறும்பு கட்டி கட்டி எறும்பு.
அதனால வாஷிங் மிஷின் வேணாம், கையிலேயே துவைச்சிடுறதுன்றது. அது போக கரண்ட் பில்லு மிச்சமுங்க. ஏங்க போட்டுக்கிட்டு 100 யூனிட்டுக்கு இலவசம் கொடுக்குறாங்க.
கரண்ட் இங்கே வருங்க, மேலே ஒரு கொசு வலையை கட்டி டென்ட் மாதிரி அடிச்சின்னு வச்சுங்களேன், காத்தாடியே வேணாம், எல்லாமே ஃப்ரீ.
ஆமா ஆமா,
டிவிலாம் பார்க்க தேவையில்லை, ஃபோனு சார்ஜ் போடுறது பக்கத்து வீட்டுக்கார வீட்டில் ஃபோனு.
100 யூனிட்டுக்குள்ளே சார்ஜ் போட்டுக்கலாம்.
யாரோ ஒருத்தர் அப்படி வாழ்றதா சொன்னீங்களே.
ஒருத்தன் அப்படிதான் வாழ்றாங்க.
கஞ்ச புசுல எடுத்தானே வேணாம் சிம்மாப்பா, கொஞ்சமாச்சும் நம்ம இதுக்கு வாழ விடுங்க சிம்மாப்பா. கை வலிக்குது சிம்மாப்பா, மொழி வலிக்குது சிம்மாப்பா.
அது என்னன்னு தெரியலையே. எடு எடு
ஒரு வாஷிங் மிஷின் கேட்குறேன் வாங்கி தராருல.
வெடியோட மருந்து.
ஏங்க ஏங்க இங்கே வருங்க, பூ பூத்துருச்சுங்க, பூ பூத்துருச்சு.
வெடி மருந்தா? ஆ, அது பூவா?
ஆ
அது பேரு கிளை அடிக்குது, சிம்பு அடிக்குது.
ஏங்க பூவுங்க.
ஆமா ஆமா, கையை நீட்டாத, கையை கடிச்சுக்க.
கையை கடிக்கணுமா? ஏன் கையை நீட்டினா பூக்காதா?
கையை நீட்டக்கூடாது, மொட்டு விடாதல்ல.
இப்போதான் கிளைண்டியே, இப்போ முட்டுன்ட்டியே, ஒத்துக்கிட்டீங்களா?
கிளை கிளை.
கிளை இல்லை சிமாப்பா, நெசமாவே அது மொட்டு பூவு.
பாப்போம்.
சரி பாப்போமா, அது பூவா பூத்துருந்துச்சுன்னா நீங்க எங்களுக்கு 500 ரூபா டேரி மில்க் வாங்கி தரீங்க.
பூவா பூக்கள்லாம் நீங்க என்ன வாங்கி தர்றீங்க?
500 ரூபாய்க்குல மேடம் மேடம்.
இல்ல, நாங்க இந்த புது போனை கொடுத்துட்டு பழைய போனை நாங்க.
இது அப்படி, இது கூட நல்லா தானே இருக்கு.
புது படம் உங்ககிட்ட கொடுத்துட்டு பழைய படையை நாங்கள் வாங்கிக்கிறோம், போதுமா?
ஆமா, எல்லா போனும் உங்கள்கிட்டதான் இருக்கு.
ஆ.
உடனே இப்படி சொன்னா நாங்க என்ன சொல்றது?
அப்போ என் பெரிய பொண்ணு பழைய பொண்ணு என்கிட்ட தான் இருக்கா?
ஆமா,
போய் பேசாதீங்க சீமாப்பா. ஒரே ஒரு நாள் மறந்து வச்சுட்டு போனீங்க, ஒரே ஒரு நாள்.
ஒரு நாள்
இங்கே வருங்க, என் ஃப்ரெண்டு தோழி சொல்கிறா, ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கிறது நீங்கள் என்னை கண்காணிக்கிறீங்களாம்.
அப்படியெல்லாம் கண்காணிக்கிறதுக்கெல்லாம் இல்லை.
ஆ
கண்காணிக்கிறது வந்து தவறு.
ஆ
என்னைக்குமே மனசுல வந்து ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசக்கூடாது.
ஆ
இதை வந்து கண்காணிக்கிறதுனால என்ன கிடைக்க போகுது?
ஆ
அவங்களோட சுதந்திரம் அவங்களுக்கு தெரியும், அவங்களோட லிமிட்டும் அவங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ அதானே.
எந்த எல்லைக்கு போகிறதோ இதுதான் எல்லைன்றது அவங்களுக்கு தெரியும். இது அதாவது வந்து
அடியே கேட்டுக்கடி எடுவட்ட வய சிரிக்கி மகள சிரிக்கி என் புருஷன் சொல்கிறத.
ஒரு வட்டத்துக்குள்ளேயே யாரையும் வச்சுக்கிற முடியாது.
ஆ
ஒரு வட்டத்துக்குள்ளே யாரையும் ஒளிச்சு வைக்க முடியாது.
ஆ
எங்கேயுமே வெளியே வரத்தான் செய்வாங்க, வெளியில போகத்தான் செய்யணும், வரத்தான் செய்யணும்.
ஆ
உலகத்துல எங்க எந்த மூலை முடுக்கா இருந்தாலும் போகணும் வரணும்.
ஆ
எங்க எது எந்த இடத்துல எது தேவையோ அதை பயன்படுத்திக்கணும், அவ்வளவுதான்.
ஆ என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல சிம்மாப்பா?
நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையா?
ஆ நான் அவள்கிட்ட சொல்லிட்டேன்.
எல்லாருமே நம்பிக்கையோட தான் வாழணும்.
அவள் சொல்கிறது நல்லதுக்கு தான் சொல்கிறா, இருந்தாலும் நான் அவள்கிட்ட சொல்லிட்டேன். அடியே என் புருஷன் வந்து சந்தேகப்பட்டு ஜாயிண்ட் அக்கௌண்ட் வைக்க கிடையாது, அது வந்து இது மாற்றாம கிடக்கு, மாற்ற டைம் இல்லாமல் கிடக்காரு என் புருஷன்ட்டு.
ம்.
என்ன சிம்மாப்பா நீங்கள் என்னை வச்சு சந்தேகப்படுவியே?
ஆமா.
என் புருஷன் 1 மணிக்கு போன்னு பார்த்தா கூட என்ன போன் பார்த்துக்கிட்டு இருக்குன்னு கேட்க மாட்டார். என்ன சிம்மாப்பா?
அதெல்லாம் தெரியுதா?
ஆ ஆ கோட்டாவி.
பேசிக்கிட்டு இருக்கும்போது கட்டாயம் வரும்ல.
ஆ சொல்லுங்க.
ம்.
அப்புறம் ஒரு புருஷன்றவ எப்படி பொண்டாட்டியை குடும்பம் நடத்தினா நல்ல முறையில் குடும்பம் நடத்துவாங்க?
வேணாம், இங்க பனை இங்க கோலப்பட்டி வச்சிருக்காங்களாம். கோலப்பட்டி பார்க்க போமா?
எங்க
பனை இருக்குல்ல,
கோலப்பட்டி பக்கவா? ஊர் புதுசு, நான் வரல, நீங்கள் போங்க. நம்ம ஏரியாண்டா நான் வேகமாக வருவேன்.
நான் பாட்டு கேட்குது பாரு எப்படி.
பாட்டு பாருங்க, உங்களுக்கு ஏத்தாப்புல பாட்டு, நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு ஏத்தாப்புல. சொல்லுங்க, ஒரு பொண்டாட்டின்றவ எந்த மாதிரி இருந்தால் புருஷனுக்கு பிடிக்கும்?
இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆ
அவங்களோட எப்படி சொல்றது, அதை பொண்டாட்டி இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்னு நம்ம வந்து பேசி பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து அவங்கள எல்லையை மீறத்தான் செய்வாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க சுதந்திரத்தை நீங்கள் இப்படி இருக்காதீங்க அப்படி இருங்க அப்படி இருங்கன்னு கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ
அவங்களுக்குன்னு ஒரு சுய கௌரவம் இருக்குது, சுய மரியாதை இருக்குது.
ஆ
அந்த கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு அவங்களோட எண்ணங்கள் சரியாக இருக்கும்.
ஆ
இதுதான் வந்து பெண்ணோட
அப்போ ஆம்பளை சொல்லவே தேவையில்லை.
ஆம்பளை இதை சொல்லி சொல்லி தான் கட்டு.
அப்போ சொல்கிறீங்கல்ல, இப்படி சொல்கிற நீங்கள் ஒரு சில நேரம் நான் வேற சேலை மாற்றி கட்டினா என்னது இது, இது நம்ம சேலை இல்லையேன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறீங்களே, அது எப்படி?
ஆ, அது வந்து நம்மளோட சேலை நம்மளுக்கு தெரியும்ல.
ஆ அதை கண்காணிப்பாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும்.
அது கண்காணிக்க இல்ல, நம்மளோட சேலை நம்மளுக்கு தெரியாமையா இருக்கு, அடுத்தவங்க சேலை
ஆ நிறைய புருஷன்மார்களுக்கு தெரியாதே, பொண்டாட்டி எத்தனை சேலை வச்சுருக்காங்கன்றே தெரியாது. நீங்கள் ஒரு ஒரு சேலையும் இது எப்போ எடுத்தது அப்படின்னு கேட்டால் இது பொங்கலுக்கு எடுத்தது, இது நம்ம கல்யாண நாளுக்கு எடுத்தது அப்படின்னு கரெக்டாக சொல்லி புரியல, அது எப்படி?
அது தெரியும். எப்படின்னா எப்படி நான் தானே எடுக்க கூட வர்றேன்.
ஆ
நம்ம எடுக்கிற துணிமணி என்ன துணிமணி எடுக்கிறோம், என்ன கட்டுறோம் அப்படின்றது ஆமா.
அது ஒரு நல்ல விஷயம் தான் தெரியுமா? ஏன்டி கேளுங்க, இப்போ யாராவது எனக்கு தோழியோ என் ஃப்ரெண்டோ காசு கொடுத்து பணம் கொடுத்து நான் எடுக்கிறேன்னு வச்சுங்களேன், இது எப்படி வச்சு நீங்கள் கேட்குறப்ப உங்களுக்கு நான் பதில் சொல்லணும்.
ஆமா.
அதை நீங்கள் கேட்கலைன்னா நான் சொல்ல அவசியமே இல்லை.
அவசியம்.
அது யார் எடுத்து கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிருவேன். அப்போ யார்கிட்டயாவது வாங்குறப்ப எனக்கு யோசிக்க தோணும், என் புருஷன் கேட்பாரே, இதை வந்து சொல்லணும் அவர்கிட்ட.
அந்த யோசிக்கிற அளவுக்குலாம் நீ விட மாட்டீங்க.
அது இல்லை சொல்கிறேன், ஒரு பொம்பளைகிட்ட அப்படி அந்த அது தெரிஞ்சு வச்சுக்கிறோம்ல ஆம்பளை, அது நல்ல விஷயம் தானே. ஆ
தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் எல்லார் மேலேயும் நம்பிக்கை வைக்கணும்.
ஆ
எல்லாரும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்துல
சீமாப்பா எல்லா பேரும் சொல்கிறாங்க, சொந்தக்காரவ கூட, இம்புட்டு வாய் பேசுகிறவ, இம்புட்டு சம்பாத்தியம் சம்பாதிக்கிறவ, ஊர் தேசத்துக்கு போனால் கையில் காசு இல்லாமல் வருவியாக்கும், என்ன பச்சையாக பேசிட்டு தெரியல ஃபோனில் அப்படின்றாங்க. நீங்கள் சொல்லுங்க சீமாப்பா உண்மையை. நான் என்னைக்காவது ஊருக்கு வர்றப்ப என் கையில் நான் காசு வச்சுக்கிருவேனா இல்லை உங்கள் கையில் கொடுத்துருவேனாப்பா?
என்கிட்ட தான் இருக்கும்.
ஏ
அதை வந்து வீட்டில் தேவைன்னா வீட்டுக்கு வர, நான் ஊருக்கு வரும்போது கொடுத்துட்டு வருவேன்.
ஏ
மற்றபடி நான் தான் வச்சுக்கிடுவேன்.
ஏ நான் வச்சுக்கிற மாட்டேன்ல கையில் காசு, அது எப்படி கையில் காசு இல்லாமல் இருப்ப அப்படின்றாங்க.
கையில் காசு வச்சுக்குவேன்.
ஏன்னு கேளுங்க.
நீனா என்னைக்காவது வெளியூர் போறீங்கன்னா
நானாக போனேன்னா கையில் வச்சுக்கிட்டு போவேங்க, இல்லைன்னா என் புருஷன் கையில் கொடுத்துருவேன். ஏன்னு கேளுங்க, எல்லா தேவையிலும் அவர் பார்க்கையில நம்ம கையில் இருந்து என்ன செய்யண்டு.
ம்.
ஆனாலும் இப்போ இப்போ சொல்லுவார், ஏதாச்சும் ஒரு ஆத்திர அவசரம்டா திடீர்னு நீனும் கையில் வச்சுக்கிறேன்னு சோப்புக்குள்ளே வச்சுக்கண்டு, இப்போ ஒரு கிளம்பிட்டோம்னா ஒரு 100 ரூபாய் கொடுத்து இப்போ என் சோப்புக்குள்ளே வச்சுக்கிற சொல்லி கொடுக்குறாரு, சட்டைக்குள்ளே வச்சுக்க அப்படின்ட்டு.
ஏய் சாந்து, என்ன மண்டையில அடிச்சு விளாட்ற?
அதனால என் சட்டைக்குள்ளே வச்சுக்கிருவேன். ஏங்க இதெல்லாம் உண்மை தானேங்க?
அதெல்லாம் உண்மை. இது உண்மையா பொய்யான்ற விளக்கம் கொடுக்க வேண்டியது இல்லை.
அப்படி சொல்கிறா.
அவங்களுக்கு தெரியும். உன்னைய
அது சீமாப்பா இல்லாமல் நானாக தனியாக பேசுறதுனால எதையாவது இட்டுக்கட்டி பேசிடுறேன் அப்படின்றா. நம்ம சொந்தக்காரவ சொல்கிறாவ ஒருத்தவங்க. அப்புறம் சொல்லிட்டேன் நான்.
யார் சொன்னா என்ன செய்ய போறது? சொந்தக்காரவங்களா இருந்தாலும் எல்லாரும் அப்படித்தான். எல்லாம்
நான் சொல்லிட்டேன், என் புருஷன்ட்ட வேணாலும் கேட்டுக்கோங்க, நான் போகையில் காசு இல்லாமல் தான் என் புருஷன்ட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சு நான் பாட்டுக்கு தான் போவேன். என் புருஷன்ட்ட பூ வாங்கணும்னாலும் ஒரு 100 ரூபா கொடுங்கப்பா அப்படின்னு கேட்பேன்.
ம்.
அப்படின்னா என்னமோ தான் அதிசயமாக நீ தான் சொல்கிற, உலகத்தில் நாட்டில் அப்படியே எல்லாத்தையும் புருஷன் சம்பளத்தை கூட வாங்கி கையில் வச்சுக்கிறாளுங்க, எதுக்கு இப்படி கொட்டாவியான கொட்டாவி விட்டு தள்ளுறீங்க?
வருது, தூக்கமா வருது எனக்கு. ஆமா,
சரி, காலையிலேருந்து தூங்கித்தானே நடந்தீங்க, நானாச்சும் எந்திரிச்சு
என்னன்னு தெரியல, இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கு.
சமைச்சு பாத்திரம் விளக்கி துணி துவைச்சு குளிச்சு அதுக்கப்புறம் உங்களை எழுப்பி சாப்பாடு போட்டேன். எம்பிட்டு வேலை வந்துச்சு பாப்பா, நல்லா இருந்துச்சு.
அதுதான் கொஞ்ச நேரம் நானும் என் மைண்ட் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அந்த செடியை பத்தி கேட்கவும் நான் பாட்டுக்கு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த அரளி செடி கொண்டாந்து வச்சதுலேயே இது ஒண்ணுதான் நல்லா இருக்கு.
இது ஒன்றுதான் வந்திருக்கு, மற்ற எல்லாத்தையும் ஆடு மாடு திட்டுட்டு போயிருந்துங்க. ஏப்பா அந்த புங்க மரத்தையும் வச்சு விடுங்க சீமாப்பா.
நாளைக்கு போய் எடுத்துட்டு வருவோம் கடப்பாறைய.
கிளடி வீட்டில் இருக்குது இது கடப்பாரி உங்கள் அம்மா வீட்டில், அதை எடுத்துகிட்டு வந்து நச்சு நச்சுன்னு குத்தி வச்சு விட்டு அந்த கம்பி வேலி என்னைக்கு அடைச்சி விட்றிய?
ம். இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமையா?
ஆ
நான் எடுத்துட்டு போறேன்,
கம்பி வேலி என்னைக்கு அடைக்க போறிய?
அடைச்சு விட்ருவோம்.
இந்த வேலையை பொங்கல் லீவோட முடிச்சு விட்டு போனீங்கன்னா எனக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும், பாதுகாப்பாகவும் இருக்கும்.
அடைச்சு விட்ருவோம். அதெல்லாம் அடைச்சு விட்ருவோம். இந்த இது முன்னாடி தானே கேட்டு போடுங்க, போட்டுருவோம்.
சரி வை.
சரி சரி, சேர் போட்டு உக்காந்துட்டாரு வெளியில்.
ஏ பஸ் வந்துருச்சு.
நண்டு நத்தையெல்லாம் பாருங்க, வண்டி ஓட்டு விளையாடுது.
எங்க ஊர் பஸ், எங்க ஊர் பஸ் சொக்கலட்டி பனையூர்.
ஆ, இதே எங்கள் ஏரியா. ஆமாப்பா, எங்கள் ஊருக்குள்ளே பஸ் வருங்க. பூரா பிரி பஸ்ஸுதே. ஒரு தடவை கூட ஆட்டோவில் ஏற மாட்டேன், பிரி பஸ்ஸுலேயே ஏறி ஓடிடுவேன்.
ஆமா, ஒரு தடவை ஆட்டோல ஏறலன்னு பகல கூட போற நேரம் பூரா 80 ரூபா செலவு பண்ணி ஆட்டோ.
யாரா அது பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குறது சீமாப்பா. பாப்பாவுக்கு வாங்கி கொடுக்க வேணாமா? அது இது கேட்பாள்ல. எங்கள் ஏரியா கோலத்தை பாருங்கங்க. இது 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 வந்து நான் போட்ட கோலம். என்ன பாருங்க
போதும் போதும் விடு.
சீமாப்பா, கோலத்தை காட்டக்கூடாதா? இது எங்கள் ஆச்சி போட்ட குளம். அங்கே ஒரு ஆச்சி, அங்கே ஒரு ஆச்சி. காட்ட விடுறாருல, இருங்க நான் காட்டுறேன். அவரோட தரையை காட்டினேன்னு. இங்கே ஒரு குளம் பொங்குது, இங்கே ஒரு குளம் பொங்குது, இங்கே ஒரு குளம் ரங்கோலி, அங்கே வெள்ளை குளம், சுவாதி வீட்டு வெள்ளை குளம். இதே எங்கள் ஏரியா இவ்வளோதான். இதுக்கப்புறம் அங்கிட்டு வீடு கிடையாது. இதுக்கப்புறம் நல்லா மெயின் ரோடு. இதுக்கப்புறம் ரோடு. ஏய் பார்த்து வாடா, சக்கரை இருக்குது. இதுக்கப்புறம் அப்படியே ரோடு. வாரேன் ஜீவா.